பாம்பு கடினால அவதிப்படுறது வந்து தென்னிந்தியாலே வந்து தமிழ்நாடு தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு.
இப்ப இந்த இரண்டு மலைகள்லயும் வலி வசிக்கக்கூடிய பாம்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நூற்று முப்பத்தி நான்கு வகையான பாம்புகள் இருக்கு.
இந்த பதினேழு வகையான பாம்புகள் தான் இருக்கிறதுலே வந்து கொடிய விஷமுடைய ஒரு பாம்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாம்பு கடிச்சதுன்னா உயிர் பிழைக்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும்.
இப்ப இந்தியா வைஸ் இப்ப நம்ம எடுத்துக்கிட்டோம், இந்தியா முழுக்க எடுத்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் பேருக்கு வந்து பாம்பு கடிகள் வந்து இருக்கு
ஆமா, அது ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேருக்கான,
ஒரு வருஷத்துக்கு. ஆமா,
ஒரு வருடத்துல கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் வந்து இறந்து போறாங்க.
அதாவது இந்த பத்து லட்சம் பேர்ல ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் வந்து இறந்து போயிடுறாங்க.
எட்டாயிரம் பேர் இறந்து போறாங்க. இன்னும் பயமான கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மூன்றுமே வந்து நம்மளுடைய வீட்டை சுத்தி, நம்ம வாழ்ற அந்த பகுதியை சுத்தி தான் இருக்குமா. ஏன்னா இப்போ வெப்ப காலம் ஆரம்பிச்சிருச்சு, சம்மர் சீசன் அப்படின்னாலே வந்து மோஸ்ட்லி பாம்புகள்லாம் வந்து குளிர்ச்சியான இடத்தை தான் நோக்கி போகும்.
ஆமா,
இது வந்து இந்தியன் கவுன்சில் மெடிக்கல் ரிசர்ச் வந்து அவங்க ரிசர்ச் பண்ணி அவங்க அவங்க சைட்ல இருந்து கொடுத்த ஒரு ரிசல்ட் தான் இது.
இது நீங்க
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் நம்ம பார்க்க போறோம். எனக்கா பார்க்க போறோம்?
கண்டிப்பா இன்னைக்கு வந்து நம்ம மக்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப தேவையான ஒரு விஷயம், எல்லாம் மக்களே உஷாரா இருங்க. காரணம் என்ன அப்படின்னா, கோடை காலம் ஆரம்பித்துதான் வீடுகளை நோக்கி படையெடுக்கும் பாம்புகள். இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். எதற்காக வீடுகளை நோக்கி வருது, என்ன மாதிரியான ஆபத்து அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். ஆகையால இந்த வீடியோ முழுமையா பாருங்க, உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும்.
ஸோ நீங்கள் பாம்புகள் சொல்லும் போது தான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்து, ஏன்னா வந்து நம்ம தமிழ்நாடு தான் கிட்டத்தட்ட முதல் இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாம்பு கடினால அவதிப்படுறது வந்து தமிழ்நாடு, தென்னி தென்னிந்தியாலே வந்து தமிழ்நாடு தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு.
நிச்சயமா இப்போ வந்து பாம்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஃபாரஸ்ட் அப்படின்னு நமக்கு முக்கியமா ஞாபகம் வரும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அப்படி பார்த்தோம்னா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைகள் அப்படின்னு சொல்லுவோம், கிழக்கு தொடர்ச்சி மலைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மேற்கு தொடர்ச்சி மலைகள் நம்ம தமிழகத்தின் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய கேரளா மாநிலத்தை சேர்ந்த அந்த மலைகள் தான் மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல.
நாங்க உள்ளாவே வந்து மலை சார்ந்த இடங்கள் தான் அதிகமா.
ஆமா, அது வந்து நம்மளுடைய தமிழ்நாடு வரைக்கும் அது வந்து தொடர்ச்சியா அப்படியே இருக்கும் இல்லையா?
ஆமா,
அதுதான் நமக்கு வந்து முக்கியமா. இப்ப இந்த இரண்டு மலைகள்லயும் வலி வசிக்கக்கூடிய பாம்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நூற்று முப்பத்தி நான்கு வகையான பாம்புகள் இருக்கு. அதுல வந்து வகைகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு, என்னென்ன பாம்புகள் என்னென்ன மாதிரி, அதை பத்தி நீ சொல்லு பாக்கலாம்.
வகைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நூத்தி முப்பத்தி நாலு வகையில வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து எண்பத்தாறு, இன்னொன்னு நாற்பத்தி எட்டு. எண்பத்தாறு பாம்புகள் கிட்டத்தட்ட வந்து விஷம் இல்லாத பாம்புகள். விஷம் இல்லாததுன்னா கடிச்சாலும் நம்மளுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்ற ஒண்ணு.
ஜஸ்ட் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வேற ஏதாவது ஒரு பூச்சி கடிச்சாலும் பெரிய அளவு இன்ஃபெக்ஷன் ஆகாத அளவு மாதிரி.
ஆமா, ஆபத்து பாத்துக்கோங்க.
ஓகே,
அப்போ வந்து முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பாம்புகள்ல வந்து நூத்தி முப்பத்தி நாலு வகையான பாம்புகள் தனியாவே வந்து ஒதுக்கி இருக்காங்க, அதுலயே பிரிச்சிருக்காங்க.
இதுலயே நிறைய.
ஆமா, இதுலயும் ஒரு டிவிஷன்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா விஷமுள்ள பாம்புகள் எத்தனை அப்படின்னா நாற்பத்தெட்டு பாம்புகள். இந்த விஷமுள்ள பாம்புகள்லயே வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க. அதுல எது கொடிய விஷம் ரெண்டா பிரிச்சிருக்காங்க.
இந்த நாற்பத்தி எட்டுலயும் ரெண்டு ஆஹ்
கொடிய விஷமுடைய பாம்பு, கம்மியா விஷம் இருக்க பாம்பு. இப்ப இந்த நாற்பத்தெட்டுல ரெண்டுன்னு பாத்தீங்கன்னா இருபது தனியா பிரிச்சிருக்காங்க. அந்த இருபது வந்து விஷம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்க பாம்பு. அந்த பாம்பு கடிச்சாலுமே கூடிய சீக்கிரம் நல்லா அந்த விஷத்தை வந்து நம்மளால எடுக்க முடியும்.
எடுத்துடலாம்.
ஆமா
இன்னொன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் டிராவல் பண்ணி போற அளவுக்கு அந்த டைம் நமக்கு வந்து கொடுக்கும்.
ஆமா
அந்த அளவுக்கு உடனே உயிருக்கு பாதிப்பு கொடுக்காம ஓரளவுக்கு நம்மள தாக்கு பிடிக்கக்கூடிய வகையில இருக்கும்.
ஆமா.
ஓகே, இன்னும் அதீத விஷம் அப்படின்னும் போது,
இன்னும் ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பதினேழு வகையான பாம்புகள். இந்த பதினேழு வகையான பாம்புகள் தான் இருக்கிறதுலே வந்து கொடிய விஷயமுடைய ஒரு பாம்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாம்பு கடிச்சதுன்னா உயிர் பிழைக்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி
அதாவது கடித்த உடனே வந்து நம்ம வந்து சிகிச்சை கொடுக்கக்கூடிய, ஏன்னா நமக்கு அந்த மாதிரி இருக்க முடியாது, ஃபெசிலிட்டிஸ் கிடையாது.
ஃபெசிலிட்டிஸ் இருக்காது.
ஒரு கடிச்ச உடனே நம்மளால சிகிச்சை கொடுக்க முடியுமானா முடியாது. ஹாஸ்பிட்டல் நோக்கி போகணும் இல்லையா? அந்த பிட்வீன் கேப்லயே வந்து இந்த பதினேழு வகையான பாம்புகள் கிடைச்சது கடிச்சுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உடனே வந்து உயிர் போகக்கூடிய அளவுக்கு உடனே விஷம் வந்து நரம்புகள் மூலியமா தலைக்கு ஏறிடும். அப்போ வந்து தலைக்கு ஏறிச்சு அப்படின்னா இது வந்து நமக்கு நிச்சயமா வந்து உயிர் பறி போகும் அப்படின்ற மாதிரியான வகைகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம இப்ப கண்டென்ட்டுக்குள்ள வந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்தியா வைஸ் இப்ப நம்ம எடுத்துக்கிட்டோம், இந்தியா முழுக்க எடுத்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் பேருக்கு வந்து பாம்பு கடிகள் வந்து இருக்கு
ஆமா, அது ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேருக்கான
ஒரு வருஷத்துக்கு. ஆமா, சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துக்கு கணக்கு படி பார்த்தாலே பத்து லட்சம் பேருக்கு வந்து பாம்பு கடி வந்து ஏற்படுது. சரி, இதுல வந்து எத்தனை பேர் உயிர் பொழைக்கிறாங்க, எத்தனை பேர் சாவுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதாவது உயிர் பொழைக்கிறது அதிகமா இல்ல இறக்குறது அதிகமா அப்படின்னு ஒரு அனலைஸ் இருக்குல்ல, அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
கணக்கு. கிட்டத்தட்ட ஒரு வந்து ஒரு ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் வந்து ஒரு வருடத்துக்கு பாம்பு கடியால இறந்து போறாங்க. அந்த பாம்பு கடியால இறந்து போறது வந்து அந்த பதினேழு வகையான பாம்புகள் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பதினேழு வகையான விஷம் கூடிய பாம்புகள் தான்.
அதீத விஷம்,
ஆமா, அதீத விஷமுடைய ஒரு பாம்புகள் கடிச்சு ஒரு வருடத்துல கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் வந்து இறந்து போறாங்க.
அதாவது இந்த பத்து லட்சம் பேர்ல ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் வந்து இறந்து போயிடுறாங்க.
எட்டாயிரம் பேர் இறந்து போறாங்க.
இதுதான் வந்து இது எந்த ஒரு நிறுவனம் கொடுத்த ஒரு அனலைஸ் இதுன்னு நீங்க சொல்றீங்க?
இது வந்து இந்தியன் கவுன்சில் மெடிக்கல் ரிசர்ச் வந்து ஆஹ் அவங்க ரிசர்ச் பண்ணி அவங்க அவங்க சைட்ல இருந்து கொடுத்த ஒரு ரிசல்ட் தான் இது. ஸோ இது வந்து உண்மையான, ஆமா, கொடுத்த ரிசர்ச்.
ஓ, இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலே ஆலோசனை கொடுத்த ஒரு விஷயம் இது. ஓகே, அவங்களே வந்து வெளியிட்ட ரிப்போர்ட் இது.
எஸ், ஆமா
சரி, அப்ப இப்படி இருக்கும் போது சரி, இப்ப இந்தியால அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு நூறு வகையான பாம்புகள் வந்து நம்மளுடைய சரௌண்டிங்ஸ்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூற்று ஐந்து சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா நஞ்சில்லாத பாம்பு அப்படின்னு சொல்றாங்க. இதுல அஞ்சு சதவீதம் பா பாத்தீங்கன்னா நஞ்சுடைய பாம்பு. அதாவது எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்ப இந்த பத்து லட்சம் பேரை வந்து பாம்பு கிடை கடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கல்ல ஹாஸ்பிட்டல்ல, அதுல என்ன சொல்ல வராங்கன்னா இந்த தொண்ணூற்று ஐந்து சதவீதம் பேரு கடிச்ச பாம்புகள் வந்து நஞ்சு இல்லாத பாம்புகள் தான். அதனால வந்து சும்மா ஏதாவது ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்து அவங்கள வந்து பிழைக்கக்கூடிய ஆஹ் பிழைக்கக்கூடிய வகையில அவங்கள செஞ்சுட்டாங்க.
ஆமா, ஒரு மெடிசன் கொடுத்தா நம்ம அதுல பிழைக்க முடியும்.
அந்த அஞ்சு சதவீதம் பேர் இருக்காங்க இல்லையா, அந்த அஞ்சு சதவீதம் பேருக்கு தான் வந்து என்ன மெடிசன் கொடுக்கறாலும் அவங்களால உயிர் பிழைக்க முடியாது அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழலுக்கு வந்து தள்ளப்படுறாங்க அப்படின்றதுதான் இந்த இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் வந்து ஒரு ரிப்போர்ட்டா வெளியிட்டிருக்காங்க. சரி, இப்போ வந்து நம்ம நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது, நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து என்ன மாதிரியான பாம்புகள்லாம் வந்து இருக்கும், நம்ம வீட்டை சுத்தி நம்ம இருக்கக்கூடிய இடங்களை சுத்தி என்ன மாதிரியான பாம்புகள் இருக்கும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
ஸோ பாம்பு அப்படின்னாலே மோஸ்ட்லி எல்லாருக்குமே வர்றது வந்து கிங்கோப்ரா, நாக பாம்பு தான் வந்து மெயினா எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, நாகப்பாம்பு. அது பொதுவா நம்மளுடைய இந்துக்களினுடைய பாரம்பரியம் படி இந்த நா நாகக்கோவில் அப்படிலாம் சொல்லுவோம்ல, அந்த நாகத்தம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய புற்றுகள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு வந்து மக்கள் நம்புறாங்க.
ஆமா, மக்கள் நம்புறாங்க. ஸோ அதுல அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ மெயினா வந்து இந்த பாம்புகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை அதிகமாவே விஷமுடைய ஒரு பாம்பு அப்படின்னா கண்ணாடி விரியன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கண்ணாடி விரியனுக்கு இங்கிலீஷ்ல ஒரு நேம் இருக்கு, ரசல் வைப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து
இன்னொன்னு அந்த கண்ணாடி விரியன் நீங்க சொல்றீங்களே, அது எதுக்காக கண்ணாடி விரியன் சொல்றாங்கன்னா பளபளப்பா இருக்கும், அதை பார்க்கவே கண்ணு கூசும் நமக்கு.
ஆமா,
அந்த தோல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு மினுமினுப்பா அவ்வளவு ஷைனிங் கொடுக்கும். அதனாலதான் அது கண்ணாடி விரியன் அப்படின்னு அந்த பாம்புக்கு பேரே வந்து சூட்டப்பட்டிருக்கு. சரி, அடுத்த வகையான பாம்பு
இன்னொன்னு வந்து கட்டு விரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாம்பும் வந்து இருக்கிறதுலே ரொம்ப விஷம் கூடிய ஒரு பாம்பு அப்படின்வாங்க. அடுத்தது வந்து நாகப்பாம்பு. இந்த மூணு வகையான பாம்புகள் இல்லாம இன்னொரு ஒரு பாம்பு இருக்கு.
இன்னும் ஒரு பாம்பு,
அந்த பாம்பு வந்து இருக்கிறதுலே இந்த பாம்புகளை விட டாப் மோஸ்ட் நம்பர் ஒன்ல விஷம் இருக்க கூட ஒரு பாம்புன்னா அந்த ஒரு பாம்பு தான் சுருட்டை விரியன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, சுருட்டை விரியன்.
ஆமா,
அதாவது இப்ப நீங்க இந்த பாத்தீங்க அப்படின்னா கண்ணாடி விரியன், கட்டு விரியன், சுருட்டை விரியன் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஒரே ரகம் தான். அந்த பாம்பு வந்து ஆஹ் ஒரே இனம் தான்.
ஒரே குடும்பத்தை சேர்ந்த பாம்புகள்.
இப்ப நம்ம பா இப்போ ஒரு பிளானட்ஸ் வைக்கிறோம், அதுல இருந்து இதுவா நம்ம வேற வேற இது பண்ணலையா? இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து ஒரு மஞ்சள் வாழைப்பழம் வைக்கிறோம்னா அதை வந்து கிராஸ் மெட்டீரியல் மூலியமா இது பண்ணி நம்ம வந்து வேற ஒரு இது பயிரா வருது இல்லையா?
ஆமா,
அந்த மாதிரி தான் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா இதோட கிராஸ் இதுதான் இது. அதாவது ஒரே வகைதான், ஆனா இந்த கிராஸ்ல வந்ததுதான் வந்து இந்த மாதிரியான வகைகள். அப்ப எல்லாமே கட்டு விரியன், கண்ணாடி விரியன், சுருட்டை விரியன் அப்படின்றது ஒரே இனத்தை சேர்ந்துதான். சிறிய வேறுபாடுகள் அந்த கிராஸ் மூலியமா வந்து இணைந்ததன் மூலியமா பிறந்தவைகள் தான் இவைகள் எல்லாமே. ஆனா இவை மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து விஷம் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது உண்மையாவே கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
இன்னும் பயமான கூடிய ஒரு விஷயம் என்னன்னா இந்த மூன்றுமே வந்து நம்மளுடைய வீட்டை சுத்தி நம்ம வாழ்ற அந்த பகுதியை சுத்தி தான் இருக்குமா. ஏன்னா இப்போ வெப்ப காலம் ஆரம்பிச்சிருச்சு, சம்மர் சீசன் அப்படின்னாலே வந்து மோஸ்ட்லி பாம்புகள்லாம் வந்து குளிர்ச்சியான இடத்தை தான் நோக்கி போகும்.
ஆமா,
இந்த கிராமத்து சைட்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதிகமா வந்து பாம்புகள் வந்து இந்த பாத்ரூம்ல தான் வந்து அந்த பாம்புகள் எல்லாமே போய் அடங்கி இருக்கும். ஏன்னா பாத்ரூம்ல தான் குளிர்ச்சி இருக்கும் இல்லையா?
இல்ல அதை விட நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கிராமப்புறங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்காங்கே ஏரி, குளம், குட்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை சுற்றி அருகிலேயே இருக்கும்.
ஆமா,
அதனால பாம்புகள் பாத்தீங்கன்னா இரவு நேரங்கள்ல அங்க போக மாட்டாங்க. அந்த போகும்போது பாம்பு இருக்கும் அப்படின்றதால பயப்படுவாங்க, யாரும் வீட்டுல வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கா கிராமங்கள் அப்படின்னு கேட்டா அது நிச்சயமா ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா வீட்டை சுத்தி குளங்கள், குட்டைகள், ஏரிகள் அப்படின்றது தொலை இந்த தொழுவுல தான் இருக்கு. இருந்தாலும் அந்த தூரம் அப்படின்றது கூட நமக்கு வந்து அந்த அளவுக்கு வீட்டின் அருகிலேயே இருக்கக்கூடியது இல்லை. அந்த குளிர்ச்சியான சூழல் அப்படின்றது வீட்டை சுற்றி இல்லை. அப்படி இன்னொரு குளிர்ச்சியான சூழல் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல ஏசி போட்டுக்கிறோம், வீட்டுல பாத்ரூம் இருக்கு, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த சூழல் தான் குளிர்ச்சியா இருக்கு.
ஆமா.
அதனால நீங்க வந்து வீட்டை நோக்கி வரும் அப்படின்றத சொல்றீங்க.
ஆமா. ஏன்னா நம்ம டைல்ஸ் போடுறோம் அப்படின்னா டைல்ஸும் வந்து ஒரு குளிர்ச்சி தான், நம்ம பாத்ரூமும் வந்து ஒரு குளிர்ச்சி தான்.
குளுமை. ஆமா,
ஸோ குளிர்ச்சியான இருக்க பகுதியை நோக்கி தான் வரும். அதுவும் முக்கியமா இந்த விஷம் கூடிய பாம்பு வந்து நம்மளுடைய குடியிருப்புகள் சுத்தி தான் வந்து இருக்கும் அப்படின்றது ஆராய்ச்சியில சொல்றோம்.
அதுவும் இந்த கண்ணாடி விரியன், கட்டு விரியன், சுருட்டை விரியன், இதெல்லாம் ஆஹ் நாகப்பாம்பு, இதெல்லாம் நம்ம பகுதிகளை சுத்தி வாழக்கூடிய மனிதர்கள் வாழக்கூடிய பகுதிகளை சுத்தி இருக்கு.
விரியன், ஆமா, நாக பாம்பா இருக்கட்டும். ஆமா.
சரி, இப்ப நம்ம வந்து எதா இருந்தாலும் ஒரு தீர்வு நமக்கு நிச்சயமா வேணும் இல்லையா? நம்ம என்னென்ன செஞ்சா இந்த பாம்புகள் வந்து நம்ம கிட்ட நெருங்காம நம்மள பாத்துக்கலாம்?
முக்கியமா வந்து இந்த பாம்புக்கு ஒரு உணவு அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா எலியும் தவளையும், இந்த ரெண்டு தான் பாம்புக்கான உணவு. ஆனா தவளைகளுடைய எண்ணங்களோ இல்ல தவளைகளோட ஜென்ரேஷனும் வந்து இப்போ வந்து கம்மியா இருக்கு. ஏன்னா வந்து ஏரியோ குளமோ அந்த மாதிரி விஷயங்கள் இந்த வெயில் காலத்துல இல்ல, தண்ணீர்கள் வற்றி போறதுனால இந்த வெயில் காலத்துல கண்டிப்பா கிடையாது. அப்படி பார்க்கும்போது எலிகள் தான். எலிகள் வர்றதுக்கான ரீசன் என்னன்னா, நம்ம வீட்டுல வந்து குப்பை சேர்த்து வைக்கிறோம், இல்ல அங்கங்கே வந்து கூட்டி வைக்கிறது, வெளியே தூக்கி போடுறதுன்ற பேர்ல வீட்டு பக்கத்துலயே வந்து நம்ம தூக்கி போடுறோம், இல்ல இந்த கால்வாய் விஷயங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பா அந்த இடத்துல எலி வரும்.
ஆமா,
அப்ப எலி வரும்போது பாம்பு வரும்.
இல்ல கண்டிப்பா என்னன்னா உணவு பொருட்கள், உணவு குப்பைகளை வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயோ இல்ல வீட்டின் வெளியேயோ தூக்கி போடும்போது அதை தின்பதற்காக எலி வரும், இதை பிடிப்பதற்காக பாம்பு வரும் அப்படின்ற ஒரு சூழல் உருவாகுது.
ஆமா. சோ அந்த மாதிரி குப்பை போடுறத மோஸ்ட்லி வந்து நம்ம எல்லாருமே அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. இன்னொன்னு வந்து இந்த ஹெல்மெட்டு, ஷூவு, பசங்களுடைய ஸ்லிப்பர்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வச்சிருறது இன்னும் நல்லது. ஏன்னா வீட்டுக்கு வெளியே வைக்கும் போது அந்த குளிர்ச்சிக்காக அதுக்குள்ள வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
நிச்சயமா நம்ம நிறைய வீடியோக்கள், வைரல் வீடியோக்கள்லாம் பார்த்திருக்கோம் ஏற்கனவே.
ஆமா.
அதாவது வண்டியினுடைய அந்த சீட்டுக்குள்ள அடியில இருக்கக்கூடிய அந்த டிக்கில வந்து பாம்பு ஒளிஞ்சிருக்கிறது, ஷூக்களின் உள்ளே வந்து ஒளிஞ்சிருக்கிறது இப்படின்னு நம்ம பல வீடியோக்கள் வந்து பார்த்திருக்கோம். அதுவும் இதெல்லாம் நடந்தது எப்படின்னா இந்த கோடைக்கால இந்த இந்த பேசஸ்ல தான் நடந்திருக்கு. அதே மாதிரி நம்ம இந்த தேவையில்லாத அட்டைப்பெட்டிகள் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, பிளாஸ்டிக் பொருட்கள், தேவையில்லாத பொருட்கள், அதெல்லாம் நம்ம வந்து ஒரு இடத்துல அடைச்சி வைக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து மாத்திக்கணும்.
ஆமா, பிளாஸ்டிக் பேக்ஸ்
காரணம், ஒரு இடத்துல அடைச்சி வைக்கும் போது அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குப்பை உண்டாகுது, அதை கடிக்கிறதுக்காக எலி வருது. அப்ப அந்த இடங்கள்ல வந்து மேபி பாம்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்புகள்.
சரி, வேற என்ன முறையில வந்து இதை தடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நம்மையே அறியாமல் நம்ம வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம வீட்லயோ ஏதாவது ஓட்டைகள் வந்து இருக்கலாம். அதனால கவனமா நிச்சயமா இப்போ வீடு கழுவி விட்டா அந்த தண்ணி போற ஓட்டை அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா,
ம். ஏன்னா அந்த இடத்துல எலிகள் வரும். எலிகள் வரப்போ கண்டிப்பா அந்த இடத்துல பாம்புகளும் வரதுக்கான வாய்ப்புகள்.
பாம்புகள் வரும். அதனால வந்து கண்டிப்பா வந்து அந்த ஓட்டைகள் எல்லாம் நீங்க அடைச்சிடுறது, இந்த வெயில் காலம் வரைக்கும் நீங்க நிச்சயமா அதை அடைச்சிடுறது அப்படின்றது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, இப்ப பாத்ரூம் வந்து வெளியில இருக்கு, அதாவது வந்து இப்ப வீடு இருக்கு, வீட்டின் வெளியே வந்து சில கழிவறைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கழிவறைகள்ல நைட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா வந்து விளக்கு எரிஞ்சபடியே இருக்கிறது இன்னும் நல்லது.
ஆமா.
ஏன்னா நீங்க ஒரு பாத்ரூம் வருதுன்னு அர்ஜென்ட்டா போறீங்க, இருட்டா இருக்கும் போது அங்க உள்ளேயே பாம்பு இருந்தது அப்படின்னா கூட நமக்கு தெரியாது.
இந்த லைட்டு போடுறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டு நிறைய பேர் அப்படியே போயிட்டு வந்துடும்.
ஆஹ் அப்படியே போயிடுவாங்க. ஆமா நிச்சயமா. அப்படி இருக்கும்போது அங்க எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல வெளிச்சமா இருந்தா அந்த பாம்பு வந்து அந்த இடத்துல இருக்காது.
ஆமா,
ஆகையால வந்து அந்த மாதிரி பண்ணலாம். இன்னும் ஒண்ணு, ஏதாவது ஒரு நாய் குலைக்குது அது குலைக்குது, நம்ம இந்த இரவு நேரங்கள்ல வெளியில எழுந்து படபடப்பா வரும் இல்லையா, அந்த மாதிரி வரும்போது ஒரு பால் மாறாம நிச்சயமா கையில செல்போன்லயோ ஒரு டார்ச்சோ இல்லது ஒரு உண்மையான டார்ச் லைட்டோ எடுத்துட்டு வர்றது இன்னும் நல்லது. ஏன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா மனித உயிர்கள் அப்படின்றதுதான் வந்து விலை மதிக்க முடியாத ஒண்ணு. அதை வந்து கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம். அது வந்து இயற்கை மரணம் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஆனா இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களுக்கு நம்மளுடைய உயிரை வந்து துறப்பது அப்படின்றது உண்மையாலே வந்து நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு நமக்கு நிச்சயமா தெரியும். இப்போ வந்து சரி, என்னதான் வந்து நம்ம இப்படியெல்லாம் பாதுகாப்பா இருந்தாலும் நிச்சயமா ஏதோ ஒரு தருணங்கள்ல நம்ம வீட்டை நோக்கி ஒரு பாம்பு ஏதாவது வந்துடுச்சு, நம்ம சுத்தி இருக்க இடங்களை நோக்கி வந்துடுச்சுன்னா நம்ம என்ன பண்றதுன்னு பயப்பட வேண்டாம். நிச்சயமா பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு அரசின் சார்பாக உதவி எண் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு தருணங்கள்ல, இக்கட்டான தருணங்கள்ல இந்த உதவி எண்ணுக்கு நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா அவர்கள் உதவிக்கு வருவாங்க. அந்த எண் என்ன அப்படின்றத நாங்க சொல்றோம். இதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இதை நீங்க பார்க்கக்கூடிய வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாருக்குமே இந்த நம்பரையும் இந்த வீடியோவும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். அந்த உதவி எண் என்ன அப்படின்னா,
zero four four triple two double zero double three five.
மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக zero four four triple two double zero double three five. ஆகவே இந்த நம்பரை வந்து நிச்சயமா நோட் பண்ணி பயன்பெறுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
ஸோ இந்த நம்பர் வந்து நம்மளுடைய வீடியோட டிஸ்பிளேலே இருக்கு. ஸோ டெஃபினட்டாக நோட் பண்ணிட்டு உங்க வீட்டில் இந்த பாம்புகள் ஏதாவது வந்துன்னா இந்த நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணலாம்.
ஆகவே இது ஒரு விழிப்புணர்வு ஒரு வீடியோ தான். ஆகவே மக்களே உஷாராக இருங்கள். கோடை காலங்களில் வீடுகளை நோக்கி படையெடுக்கும் பாம்புகளிடமிருந்து உங்களை எப்படி தற்காத்துக் கொள்வது அப்படின்றத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதே மாதிரி மற்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.